திருப்பி கட்டுறதுல சிரமம் இல்லை அப்படின்னா அது பிரச்சனை இல்லை. பியாண்ட் that அது வந்து எனக்கு வந்து திருப்பி கட்டுறதுல பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வாங்கின்னு வந்தேன். அந்த மாதிரி ஆடம்பரமான செலவுல என் மனசு வந்து லயிக்குது, எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு நம்மளுக்கு வந்து தோணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா வேலை நிமித்தமாகவும் போகலாம், இல்லை டூர், நாங்கள் வந்து வெளிநாட்டுக்கு டூர் போகிறோங்க, நாங்கள் சீட்டு போடுறோம், அது நிறைய பேர் வெளிநாட்டுக்கு கூட்டின்னு போகிறோம், அப்போ எங்களுக்கு வந்து ஒரு 4 பேரை சேர்த்து விட்டோம், அதனால எங்களுக்கு ஃப்ரீயாக கிடச்சிச்சு, அந்த மாதிரி அமைப்புன்னு சொல்லலாம். ஆக மொத்தம் இது வந்து பாருங்க, எந்த விஷயத்துல நம்ம கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும் அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்ஸ் யங் ஏஜ்லேயும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா, பையன் ரொம்ப சின்ன வயசுங்க, பொண்ணு ரொம்ப சின்ன வயசு, இதுக்குள்ள கன்சீவ் ஆயிடுச்சு, லவ் பண்ணிருக்கு கன்சீவ் ஆயிடுச்சுங்க, அப்புறம் வீட்டில் தெரிஞ்சு அப்புறம் வந்து அதை அபார்ட் பண்ணாங்க, பிரச்சனையாச்சு அப்படின்னா நம்ம நிறைய விஷயம் செவி வழி செய்திகள் கேட்குறோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நிறைய தனுசுக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? ஃபேமிலி ரொம்ப நல்ல நல்ல ஃபேமிலிங்க, ஒய்ஃப் ரொம்ப நல்லவங்க, ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அன்பான குடும்பம், அவ்வளோ அந்யூன்யமா இருந்தாங்க, ராம் சீதா ஜோடி மாதிரி இருந்தாங்க. அந்த ஆளுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாமல் இந்த அம்மா அவ்வளோ அழகா இருப்பாங்க, மூதேவி மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் அப்படின்னு சொல்லவும் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா. அந்த மாதிரி வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? என்ன இவங்க கிட்ட இல்லாத அவங்க என்னமோ அவங்க பார்த்தாங்க, மேபி அன்பு, பாசம், அந்யோன்யம், நேசம் இதெல்லாம் இருக்கலாம். பட் நம்ம அதுக்கு தெரியாது. நம்ம வந்து யாரையும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்சது தப்பு அப்படின்னு நம்ம ப்ளேம் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன்ல இல்லை. அதே மாதிரி அவங்க செஞ்சது நியாயம் அப்படின்னு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனே இல்லை. அவங்கவுங்களோட வாழ்க்கை நிலை அவங்கவுங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கஷ்டப்படுறது சந்தோஷப்படுறது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அவங்களுக்குன்ற நியாயம் அவங்களுக்கு. பட் பியாண்ட் that இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது சொல்றேன். புரியுதுங்களா? இப்போ இளம் வயசுல வந்தாலும் சரி, ஒரு முதுமையான வயசுல வந்தாலும் சரி, இப்போ வந்து 60 வயசு கிட்ட ஆகுதுங்க, ஆனா இந்த காலகட்டத்துல போய் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேருங்க அந்த ஆளுக்கு, இப்போ போயிட்டு ஒரு பொம்பளை பின்னாடி சுத்துறாரு, இப்போ போயிட்டு அந்த அம்மா இவ்வளோ நாள் நல்லா இருந்துச்சு, பசங்கள்லாம் ஃபாரின்ல கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, பேரம்பேத்தியெல்லாம் எடுத்தாச்சு, இப்போ ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் இருக்குங்க, அந்த மாதிரி சுச்சுவேஷனும் நம்மளுக்கு வரும்.